கோவை பேரூர் சிறுவாணி சாலையில் அருவாளுடன் ஓடிய போதை ஆசாமியால் பரபரப்பு. பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கோவை மாவட்டத்தின் முக்கிய சிவன் தலமாக விளங்கும் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் இங்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுயம்புலிங்க சிவனை தரிசிக்க செய்ய பக்தர்கள் வருவது வழக்கம். அதேபோல மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யவும் இறந்தவர்கள் இறுதி சடங்கு உள்ளிட்ட பூஜைகள் பேரூர் நொய்யல் ஆற்றங்கரையில் நடைபெறும். அதனால் எப்போதும் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் சுற்று வட்டார பகுதியில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்நிலையில் நொய்யல் ஆற்று படித்துறைக்கு செல்லும் வழியில் மது போதையில் ஒருவர் நின்று கொண்டு கையில் அருவாளுடன் அந்த பகுதி வழியாக செல்லக்கூடியவர்களை மிரட்டி வந்துள்ளார். அதேபோல அங்கு 3 பெண்கள் தனியாக நடந்து சென்றுள்ளதை பார்த்து அவர்களை துரத்தியவாறு அருவாளுடன் வேகமாக ஓடி வந்துள்ளார். அவர்கள் பட்டீஸ்வரர் கோவில் சிறுவாணி சாலை அருகே ஓடியுள்ளனர். பின்னாடியே துரத்தி சென்ற நபரை அங்கு உள்ள பொதுமக்கள் பார்த்து பிடித்து அவரிடம் இருந்த அருவாளை பிடுங்கி பின்னர் அவருக்கு தர்ம அடி கொடுத்து பேரூர் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவரை பொதுமக்களிடமிருந்து மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு விசாரணை செய்ததில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த இளங்கோவன் என்பது தெரியவந்தது. இவர் காந்திபுரம் பகுதியில் சிப்ஸ் கடையில் பணிபுரிந்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் மதுபோதை மற்றும் கஞ்சா போதையில் இருந்ததால் அவரை போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். கையில் அரிவாளுடன் 3 பெண்களை துரத்தி சென்ற போதை ஆசாமியால் கோவை பேரூர் சிறுவாணி சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.